நீ வந்து இன்னும் நிறைய விஷயத்த எக்ஸ்போஸ் ஆனாதான் உனக்கு வந்து உலகத்தில் என்னென்ன இருக்குது அண்ட் எது எனக்கு செட் ஆகும் அண்ட் what is my பொட்டென்ஷியல்னு சொல்லிட்டு இந்த ஃபவுண்டேஷன் லெவலில் தான் உங்களுக்கே தெரியும். இதுக்குமே வந்து உனக்கு ஒரு எக்ஸ்போஷர் வந்து ரொம்பவே முக்கியம் அண்ட் இன்டெப்த் நாலேஜ் ரொம்பவே முக்கியம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இப்போலாம் பார்த்தீங்கன்னா மேம் நான் சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் ட்ரீம் வச்சுருக்கீங்க. ஸோ வெரி குட் பசங்களா, இந்த மாதிரி ட்ரீம் செட் பண்ணுறது it's very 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 important. So hi, hello and வணக்கம் பசங்களா. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். So very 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 good morning ஒரு good evening to everyone. So நிறைய பேர் இந்த வீடியோ கிளிக் பண்ணுறப்ப என்னடா இது Physics Wallah ஏதோ தமிழில் இருக்கே அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சு தான் இந்த வீடியோவே ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எஸ் பசங்களா, ஸோ Physics Wallah அப்படின்ற ஒரு சேனல் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான, அதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ஃபேவரட்டான பிளாட்ஃபார்ம் தான். ஸோ நிறைய பேர், ஸோ இந்தியாவில் நிறைய பேர் வந்து Physics Wallah மூலமாக நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிராக் பண்ணி டாப் ரேங்க்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க இல்லையா? So either it can be NEET, JEE, UPSC, GATE, இந்த மாதிரி நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம Physics Wallah ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. So Physics Wallah is so famous and பசங்களோட ரொம்ப ஃபேவரட்டான சேனல். ஸோ இன் Physics Wallah நம்ம தமிழில் வந்து டீச் பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. So yes, so we heard it right. So Physics Wallah is coming to Tamil Nadu. So already Physics Wallah Tamil Nadu channel launch பண்ணியாச்சு. அதில் வந்து நீட் அண்ட் ஜேஇக்கு உங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. மேம் அப்போ இந்த வீடியோ எதுக்கு மேம் ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் பசங்களா, so this is for Physics Wallah foundation. So NEET JEE crack பண்ணுறதுலாம் ஓகே மேம், அது 11th and 12th நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம், அது போதும்ல அப்படின்னு பார்த்தாங்கன்னா நோ பசங்களா, என்ன இருந்தாலுமே சரி, ஸோ நீ ஒரு பெரிய வீடு கட்டணுன்னா எப்பயுமே பேஸ், ஒரு ஸ்ட்ராங்கான வீடு கட்டணுன்னா பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? ஸோ ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் உன்னோட கெரியர், உன்னோட ட்ரீம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த ட்ரீமை நீ அச்சீவ் பண்ணணும்னா நீ ஆரம்பத்தில் இருந்தே நிறைய hard work and smart work போட்டு ஒர்க் பண்ணாதான் you can achieve your dream. So நிறைய பசங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய ட்ரீம்ஸ் வச்சுருப்பீங்க. ஸோ நான் வந்து ma'am I want to become a software engineer. இப்போலாம் பார்த்தீங்கன்னா மேம் நான் சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் ட்ரீம் வச்சுருக்கீங்க. ஸோ வெரி குட் பசங்களா, இந்த மாதிரி ட்ரீம் செட் பண்ணுறது it's very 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 important. And நிறைய பசங்க ட்ரீம் செட் பண்ணியிருப்பீங்க. சில பேர்லாம் வந்து மேம் என்ன மேம் சொல்கிறீங்க, எனக்குலாம் இன்னும் ட்ரீமு அதெல்லாம் நான் பற்றி யோசிச்சதே இல்லை, எனக்கு அந்த நாலேஜ்லாம் இன்னும் வரலை மேம், எனக்கு வந்து அவ்வளோ டேலண்ட் இருக்கான்னு எனக்கு தெரியல, என் டேலண்ட் என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்னும் சில கேங்லாம் இருக்கும். ஸோ don't worry பசங்களா, ஃபவுண்டேஷன் லெவலில், okay, so up to your 10th standard level நீ வந்து இன்னும் நிறைய விஷயத்த எக்ஸ்போஸ் ஆனாதான் உனக்கு வந்து உலகத்தில் என்னென்ன இருக்குது அண்ட் எது எனக்கு செட் ஆகும் அண்ட் what is my பொட்டென்ஷியல்னு சொல்லிட்டு இந்த ஃபவுண்டேஷன் லெவலில் தான் உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் லெவலை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் Physics Wallah Foundation YouTube channel for your 9th and 10th, for 9th and 10th standard students. Okay, so இந்த யூடியூப் சேனலில் என்ன மேம் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ சொன்ன மாதிரி உன்னோட ஃபவுண்டேஷன் லெவலில் இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இதனால் நீ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நல்லா இன்டெப்த்தாகவும் நல்லா கான்செப்டை நல்லா புரிஞ்சு அதோட ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ஸை வந்து நீ தெரிஞ்சுட்டு படிக்க போகிற. ஸோ இதனால் என்ன யூஸ் மேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்களா உனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டரை பற்றி எதுவுமே தெரியாமல் if you உனக்கு சைபர் செக்யூரிட்டி அந்த ட்ரீம் அச்சீவ் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ எதுக்குமே வந்து உனக்கு ஒரு எக்ஸ்போஷர் வந்து ரொம்பவே முக்கியம் அண்ட் இன்டெப்த் நாலேஜ் ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்கு தான் இந்த Physics Wallah foundation channel. So பசங்களா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் பசங்களா always keep eagerly waiting for our next upcoming sessions. So நிறைய செஷன்ஸ் என்கேஜிங்காகவும் சூப்பராகவும் இருக்க போகுது. ஸோ நம்ம Physics Wallah ஃபவுண்டேஷன் சேனலில் நம்ம டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு கான்செப்ட்ஸ் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் உங்களோட கொஷின்ஸை நீங்கள் வந்து கேட்கலாம். எல்லா கொஷின்ஸும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணப்படும். ஓகே, ஸோ நம்ம ஒன்றும் தியரிட்டிக்கலாக ஜஸ்ட் நம்ம மனப்பாடம் பண்ணிலாம் படிக்க போகிறது இல்லை. ஓகே, ஒவ்வொரு கான்செப்டையுமே நம்ம ரொம்ப இன்டராக்டிவாக ஜாலியாக ஃபன்னாக படிக்க போகிறோம். அதுதான் நம்மளோட மெயின் எய்ம். எப்பயுமே வந்து படிக்கிறதுனாவே எல்லாரும் என்ன நினச்சிருப்பீங்க, மேம் அது போரிங் மேம், மேம் இப்போயே நான் படிக்கணுமா, ஆல்ரெடி ஸ்கூலில் போட்டு என்னை வந்து வச்சு செய்கிறாங்க மேம், திரும்பவும் நான் வீட்டில் வந்து யூடியூப்பில் படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். நம்மளோட செஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு நாங்கள் கேரண்டி. ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அழகாக ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம Physics Wallah யூடியூப் சேனலில் நம்மளோட செஷன்ஸை நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். அண்ட் நாங்கள் டீச்சர்ஸ் கொடுக்குற ஹோம்ஒர்க் அண்ட் டாஸ்க், குட்டி குட்டி டாஸ்க் தாண்டா, அதை நீ கம்ப்ளீட் பண்ணிட்டு பண்ணாவே போதும். நீ வந்து ஸ்ட்ராங்காக உன்னோட சப்ஜெக்டில் வந்து எக்ஸ்பர்டீஸாக ஆகிடுவ. ஸோ இதனால் உன்னோட போர்டு எக்ஸாம்ஸை சூப்பராக கிராக் பண்ணலாம். அண்ட் போர்டு எக்ஸாம்ஸை தவிர்த்து நீ எக்கச்சக்கமான அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸையுமே கூட நீ கிராக் பண்ணலாம். So are you ready? எனக்கு ரொம்ப ஈகராக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். So I think you are also eagerly waiting for the videos in this channel. So எனக்கு ma'am I want to see the videos அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் பசங்க, இன்னொன்று ஒன்று நான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டியது இருக்குது. நிறைய பேர் சொல்லுவீங்க, மேம் டாப்பர்ஸ்க்கு தான் மேம் இந்த நீட் எக்ஸாம் ஜேஇ எக்ஸாம்லாம், நான்லாம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் மேம், நான்லாம் பிலோ ஆவரேஜ் தான் மேம், என்னாலலாம் அதை கிராக் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் பசங்களா. ஸோ 11th and 12th உன்னோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணால் மேபி உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன் லெவல்லையே நம்ம உன்னோட நாலேஜை வந்து இன்டெப்த்தாக படித்து நீ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தனா டெஃபினட்டாக ஈவன் எவ்ரி ஒன், ஓகே, எல்லா பசங்களுக்குமே அந்த பொட்டென்ஷியல் இருக்குது. உங்களோட பொட்டென்ஷியலை வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி அழகாக நாங்கள் நர்ச்சர் பண்ணி விடுறோம். ஸோ அப்படி நீங்கள் நல்லா படிச்சீங்க, எங்கள் கூட சேர்ந்து படிச்சீங்கனாவே போதும், உன்னோட ட்ரீமை நீ சூப்பராக அச்சீவ் பண்ணலாம். ஸோ எஸ் பசங்களா, once again welcome to Physics Wallah foundation channel and நான் தான் உங்களோட Aishwarya ma'am. So I am eagerly waiting. So yes பசங்களா, பை பாய்டா. Will be seeing in the next videos. Bye bye.